இப்போது அல்லாஹு தஆலா சொல்வதை பாருங்கள். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும். இந்த அவதூறை கொண்டு வந்தவர்கள் உங்களில் ஒரு கூட்டம்தான். அல்லாஹு தஆலா சொல்றான், இந்த அவதூறு செய்தியை கொண்டு வந்தவர்கள் உங்களில் ஒரு கூட்டம்தான். உங்களில் ஒரு கூட்டம்தான் என்றால் உண்மையிலேயே இந்த செய்தியை முதன் முதலில் பரப்பியவன் யாரு? அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். இவன் தான் முனாஃபிக்குகளின் தலைவன். மதீனாவில் இருந்து மிக டேஞ்சரான முனாஃபிக். இவன் தான் இந்த செய்தியை கொண்டு வந்தவன். இந்த முனாஃபிக்குகளிடம் அன்புள்ள சகோதர சகோதரர்கள் ஒரு தன்மை இருக்கிறது. ஏதாவது ஃபித்னா பண்ண வேண்டும் என்று நினைத்தால் தூங்க மாட்டார்கள். அந்த ஃபித்னாவை பண்ணி முடித்து விட்டுத்தான் தூங்குவார்கள். வீடு வீடாக செல்வார்கள், தனித்தனியே போய் உட்காருவார்கள். இப்போ நம்ம பார்க்கலாம், இப்படி ஃபித்னா பண்ணக்கூடிய அந்த தன்மை உள்ளவர்கள் ஃபித்னா மக்கள் மத்தியிலே பரவுகிற வரைக்கும் இரவு பகலாக ஏதோ அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம் போன்று உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். இவன் ஒவ்வொருவராக சந்திக்கிறான். எந்த அளவுக்கு இவன் ஒர்க் பண்ணினான் என்றால், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, மிஸ்தஹ் இப்னு அசாலா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்னா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, மூன்று சஹாபாக்களும் இந்த செய்தியை பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆயிஷா விபச்சாரி, ஆயிஷா விபச்சாரம் செய்துவிட்டு வந்திருக்கிறார் என்ற செய்தியை பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும். இந்த அவதூறு செய்தியை கொண்டு வந்தவர்கள் உங்களில் ஒரு கூட்டம்தான். வந்தவுடன் என்ன செய்திருக்க வேண்டும்? இதை தட்டி கழித்திருக்க வேண்டும். இந்த செய்தியை காதில் வாங்கியிருக்க கூடாது. அதெல்லாம் பின்னால் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனால் இவன் வந்து திரும்ப திரும்ப சொன்ன போது இதை இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். சஹாபாக்களை பொறுத்தவரையில் இதுல மூன்று தரப்பாக அவர்கள் மாறிவிட்டார்கள். ஒரு ஒரு தரப்பு என்ன செய்தார்கள், எடுத்த எடுப்பிலேயே மறுத்து விட்டார்கள். அப்படி ஒன்று கடைசி வரைக்கும் இருக்காது. இன்னும் ஒரு சாரார் நம்பவில்லை, ஆனால் பேசினார்கள். எப்படி பேசினாங்கன்னா, இப்படி ஒன்று நடந்துச்சா என்று தகவலை மக்கள் மத்தியில பேச ஆரம்பித்தார்கள். மூன்றாவது சாரார் தான் நம்பி பேசினார்கள். இப்படி மூன்று நிலைகள். இந்த நம்பி பேசியவர்களில் ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கக்கூடியவர்கள் இந்த மூன்று பேர், மிஸ்தஹ், ஹஸ்ஸான், ஹம்னா ரலியல்லாஹு அன்ஹும். இந்த மூன்று பேரும் நம்பி பேசினார்கள். பெரும்பாலான சஹாபாக்கள் அதை மறுத்தார்கள். ஒரு சில சஹாபாக்களுக்கு மறுக்கவும் முடியவில்லை, ஏற்கவும் முடியவில்லை. ஆனால் அவர்களுக்குள் அதை பேசிக் கொண்டார்கள்.